ஆன்மோதய ஆசிரமத்தினுடைய இயக்குனர் தந்தையாக இருக்கிறேன். என் பேர் சின்னப்பன் மரிய சூசை. கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகள் இங்கே காஞ்சிபுரத்தில் இந்த ஆசிரமத்துக்கு நான் பொறுப்பாக இருக்கிறேன். அண்மையில் தான் சகோதரரை சந்தித்தேன். சந்தித்ததுலேருந்தே நீங்கள் இந்த சிகிச்சை மையத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்தாங்க. திரும்பவும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளும்பொழுதும் எப்போ வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் நேற்று இரவு தான் குமார் என்கிட்ட வந்தப்போ ரொம்ப கொஞ்சம் நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்தார். அப்போ நான் சொன்னேன், நாளைக்கு விடுமுறை எடுங்க, நான் இங்கே இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இன்றைக்கி காலையில் பத்தரைக்கு வந்தோம். இது இந்த சிகிச்சை பெற அந்த இடத்துக்கு வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுதே ஒரு எனக்கு வந்து இது அருமையான ஒரு இடம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துட்டு, அவ்வளோ எல்லாமே ரொம்ப எங்கே பார்த்தாலும் பார்க்குற எல்லாமே வாசிக்கிற எல்லாமே வந்து ஒரு நமக்கு இழந்த ஒன்றை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு பாசிட்டிவ் தாட் மட்டும் இல்லை, பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது. ஒரு மாயஜாலம் மந்திரம் அப்படி இப்படின்னு எதுவுமே இல்லாமல் ஒரு வந்து சகோதரரை சந்தித்தோம். ம ஒரு அன்போடு வரவேற்றாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்த பிறகு சிகிச்சை கொடுத்தாங்க. இறுக்கமாக இருந்த என்னுடைய அந்த உடல் வந்து ரொம்ப ஒரு லைட்டாக நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு அப்புறம் ரொம்பவும் அங்கங்கே அப்படி கொஞ்சம் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி என் உடல் உடலுக்குள்ளே இப்போ வந்திருக்கு. ரொம்ப இறுக்கமாக இருந்தது, இப்போ ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. கை கால் அசைவுகளோ மேலே தலையிலேருந்து கீழே பாதம் வரைக்குமே எல்லாமே ரொம்ப இலகாக இருக்குது. இப்போ இந்த தியானம் கூட அந்த சிகிச்சை கொடுத்தாங்க. சிகிச்சை பிறகு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு சந்தோஷம். தியான அறைக்குள்ளே போயிட்டு ஒரு தியானம் செய்தோம். அந்த அவர் அது வழியாக கொடுத்த அந்த ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியை இன்னும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த அமைதியோடு கூட ஒரு மகிழ்ச்சி இருக்குது. கண்டிப்பாக நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருப்பேன், மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்ற ஒரு உணர்வோடு தான் நான் இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக என்னோட வந்த குமாரும் அதே தான் ஃபீல் பண்ணுறாரு. எல்லாமே ஒரு ச சாதாரணமாக நான் இது நடந்திருந்தாலும் குமார் என்ன பார்க்க வந்தார். இப்படி இடுப்பு வலினால் கஷ்டப்படுறேன்னாரு. எனக்கு ஒரு சகோதரரை தெரிய வந்திருக்கு, வாங்க அவர்கிட்ட போவோம், லீவ் எடுங்க அப்படின்னு ரெண்டு பேருமா அங்கே வந்தோம். வந்த பிறகு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்த உடனே படுங்க அப்படின்லாம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்காமல் முதல்ல வரவேற்று உட்கார வச்சு பேசிட்டு அப்புறம் சிகிச்சைக்கு செல்லலாமான்னு எங்களை அழைச்சிட்டு போயிட்டு அருமையாக அந்த முறையில் ஒரு சிகிச்சை கொடுத்து அது முடிய தியான அறைக்கு அழைச்சிட்டு போய் அங்கேயும் ஒரு நல்ல ஒரு தியானத்தை அவர் வழி நடத்தி திரும்பவும் எங்களை கொண்டுட்டு வந்து இங்கே அமர வச்சு ரொம்ப நிறைய விஷயங்களை நாங்கள் எது எதெல்லாம் கண்டினியூ பண்ணணும், எப்படி நாங்கள் இருக்கணுன்றதை சகோதரர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. எனவே இது இறைவன் தாமே எங்களை அந்த இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு வந்தார்னு நினைக்கிறோம். அஹ், இத்தகைய ஒரு நல்ல சகோதரரை, மனிதரை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பார்த்ததுக்கு அஹ், இறைவனுக்கு நன்றி கூறுறோம்.